அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான், எல்லாத்துக்கும் பயனுள்ளதாக இருக்கும். எப்படி பயனுள்ளதாக இருக்கும்னா, தெய்வ பலத்தை எதன் மூலமாக ஒரு ஜாதகர் அடைந்து வெற்றி பெற முடியும் என்று சொல்லக்கூடிய ஒரு ரகசியம் இருக்கு. தெய்வ பலம் முக்கியம் இல்லையா? அப்ப தெய்வ பலத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் எது? தெய்வம்னா மூணே மூணு பேர் தான். ஜாதகத்துல தெய்வம் அப்படிங்கிறது 3 பேர் தான். அந்த 3 பேர்ல ஒருத்தர் என்ன சொன்னான்னா கேது. நீங்க கேது இருக்கிற இடத்துல எல்லாம் என்ன சொன்னா பெரிய போராட்டம் அது இருக்குதான் செய்யும். அப்ப அந்த கேது தான் முதல் தெய்வ கடாட்சத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு என்ன சொன்னா, தெய்வ கடாட்சம் என்பதே கேது தான். அந்த தெய்வ கேதுவை வச்சு ஒரு சாரார் ஒரு பகுதியில் அந்த டீட்டெயில் ஃபுல்லா உங்களுக்கு சொல்லிடுறேன். அதற்கடுத்து என்ன சொன்னா, குலதெய்வ கடாட்சத்தை பெறுவதற்கு எந்த கிரகம் நமக்கு வலுவா இருக்கணும். குலதெய்வ சில பேர் என்ன சொன்னா ஒன்லி குலதெய்வத்தை மட்டும்தான் பிடிப்பாங்க. சில பேர் என்ன சொன்னா கேது அப்படின்னு சொல்லி ஒரு விநாயகரை மட்டும்தான் பிடிப்பாங்க. அப்ப விநாயகர் மட்டுமல்ல, அனைத்து விதமான நம்ம தெய்வங்கள்லாம் இருக்குங்க இல்லையா, அந்த தெய்வங்களை பிடிச்சு வெற்றி பெற்றிருப்பாங்க. சிலருக்கு என்ன சொல்றாங்கன்னா சித்தர் வழிபாடுகளால் பெரிய யோகத்தை அடைஞ்சிருப்பாங்க. அதற்கு குரு இந்த 3 பேர் தான் தெய்வ பலத்தை சொல்லக்கூடிய தெய்வ பலம். இது ஜாதகத்தில் எப்படி இருந்தால், ஜாதகத்துல எப்படி இருந்தா நம்ம எந்த வழியில போனோம்னா நம்ம ஒரு முன்னேற்றம் அடையலாம் என்று சொல்லக்கூடிய ஒரு ரகசியம்தான். நம்ம ஜாதக கட்டம் தான். உங்க ஜாதக கட்டத்துக்குள்ள நான் சொல்ற கண்டென்ஸ் ஆஃப் வியூகத்தில் இருந்ததுன்னா நீங்க அந்த வழி போங்க, கண்டிப்பாக குறுகிய காலத்திலே என்ன சொன்னா உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து நீங்கள் ஒரு வெற்றியாளராக இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. அப்ப தெய்வம் என்பது கேதுக்கு தான் ப்ரையாரிட்டி முக்கியமா கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது சனிக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. மூணாவது குருவுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. அந்த வகையில் கேது என்பது ஒரு வித தெய்வ சக்தி. தெய்வ சக்தினா அந்த முருகன், பிள்ளையாரு, இந்த மாதிரி தெய்வங்களை வழிபாடு பண்ணி பெரிய யோகத்துல. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா ஒன்லி முருகன் கோயிலுக்கு மட்டும்தான் போவாங்க. ஆமா, திருச்செந்தூருக்கு நடந்துருவாங்க. அவர்களுக்கு என்ன ஆதிபத்தியம்னா கேது தான். சில பேர் என்ன சொன்னா குலதெய்வத்திற்கு என்ன சொன்னா போய் தான் பெரிய வெற்றியை பெற்றிருப்பான். அதற்கு யாருன்னா சனி.
அதற்கடுத்து சித்தர் வழிபாடு. சித்தர் வழிபாடு குருமார்களுடைய அனுகிரகத்தை எல்லாம் பெற்றுக் கொடுப்பது யாருன்னா குரு. இவங்க 3 பேர் ஜாதகத்துல எப்படி இருக்கணும்? ஜோதிட சாஸ்திரத்துல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சூரிய வீதி அப்படின்னு ஒண்ணு இருக்கு, சந்திர வீதின்னு ஒண்ணு இருக்கு. இதை நல்லா எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். ஜோதிடம் படித்த அனைவருமே கண்டென்ட்ஸ் வந்து சொல்றேன், ரொம்ப வந்து உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்கா நீங்க வாழ்நிலையில் போக வேண்டிய வழி இதை இன்னைக்கு தெரிஞ்சு போயிடும். அப்ப சூரிய வீதி என்பது என்ன சொன்னான்னா, சிம்மத்திலிருந்து மகரம் வரைக்கும் இப்படி இப்படி வரணும். எப்படி வரணும்? சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மீனம். சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், மகரம். இந்த வீடுகள் தான் வந்து சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம். இந்த 6 வீடுகள் வந்து சூரியனுடைய ஆதிபத்தியமுடைய கண்ட்ரோல் உடையது. சந்திர வீதி என்பது ஆன்டி கிளாக் வைஸ். கடகம், மிதுனம், ரிஷபம், மேசம், மீனம், கும்பம். இவர்களுடைய ஆளுகைக்குட்பட்டது சந்திர வீதி. நல்லா தெரிஞ்சுக்கிடணும், ஓகேவா? அப்ப வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஆண் வீடுகள் எல்லாம், ஆண் வீடுகள் இருக்கு இல்லையா, ஆண் வீடுகள் எல்லாமே வந்து சூரிய சித்தாந்தம் உடையது. ஆண் வீடுகள் இந்த பக்கத்துலயும் வரும், அந்த பக்கத்துலயும் வரும். இருந்தாலும் ஆண் வீடுகளுடைய ஆதிபத்தியம் சூரியனுடையது, பெண் வீடுகளுடைய ஆதிபத்தியம் சந்திரனுடையது. இது ஒரு பகுதியை எடுத்துக்கணும். அப்ப ஒருவன் குலதெய்வத்தால் பெரிய வெற்றி அடைஞ்சிருப்பான். குலதெய்வத்தையே பிடிச்சு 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 வந்து குலதெய்வத்தை வச்சே வந்து என்ன சொன்னா பெரிய யோகத்தை அடைஞ்சு பெரிய வந்து என்ன சொன்னா நல்ல லெவலுக்கு வந்திருப்பான். அவன் அந்த மனிதனுடைய ஜாதகத்தில் சனி எப்படி இருப்பார்? சனி பெண் வீட்டில் இருக்க வேண்டும். அப்ப பெண் வீடு என்பது என்னது? ரிஷபம், அதற்கடுத்து என்ன சொன்னா கடகம், அதற்கடுத்து கன்னி, விருச்சிகம், அதற்கடுத்து மகரம், அதற்கடுத்து என்ன சொன்னா மீனம். இந்த 6 வீடுகளில் சனி இருந்தால் அவன் குலதெய்வ கடாட்சத்தால் தான் பெரிய வெற்றி அடைவான், உறுதி அடைவான். அதுல எந்த வித மாற்றமே கிடையாது. அப்ப உங்க ஜாதகத்துல பெண் ராசியில் சனி இருக்க, பெண் ராசியில் சனி இருக்க குலதெய்வ கடாட்சத்தோடு நீங்க அனைத்து விதமான சாதனைகளையும் உங்களால் பண்ண முடியும். இது சத்தியமான உண்மை, ஜோதிடத்தில் இருக்கிற ரகசியம்.
இதை புரிஞ்சுக்கிடுங்க. சரி, அதற்கடுத்து கேது பகவான் வந்து என்ன சொல்றான்னா வந்து ஆண் ராசியில் இருக்க, கேது பகவான் மேசம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பத்தில் இருக்க இவர்கள் எல்லாம் வந்து என்ன சொல்றான்னா தெய்வ அருள். தெய்வம்னா பொதுவான எந்த தெய்வம் வேணாலும் எடுத்துக்கணும். நீங்க முருகனை கும்பிடுறீங்களா, பிள்ளையாரை கும்பிடுறீங்களா, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. தெய்வ அருளால், தெய்வங்களுடைய அருளால் இவர்களுடைய வாழ்க்கை வெற்றி பெறும். சில பேர் என்ன செய்வாங்க, திருவண்ணாமலைக்கு அடிக்கடி போயிட்டு வருவாங்க. அப்ப அது தெய்வம், தெய்வம். அப்ப தெய்வம், குலதெய்வம் என்பது வேறு, ஸ்பெசிபிக்கா இருக்கிற தெய்வங்கள் என்பது வேறு. அப்ப கேது ஆண் ராசியில் இருக்க தெய்வ அருள், தெய்வ அருளால் தான் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பெரிய பெரிய மாற்றங்கள் வந்திருக்கும். இப்ப தெய்வ அருள் என்ன சார், திருப்பதி ஏழுமலையான போய் கும்பிடுறது வந்து தெய்வ அருள் தான். எந்தெந்த ஊர்களுக்கு போய் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நம்ம வந்து சாமிகளை கும்பிடுறதுக்கு போய் வந்து போனோம்னா அது தெய்வ அருள் தான். அப்ப கேதுவுக்கு இந்த பகுதி. அதற்கடுத்து குரு. ஒரு ஜாதகத்தில் குரு 6, 8, 12 மறையாமல் இருந்தால், ஜாதகத்துல குரு வந்து லக்கணத்திற்கு 6, 8, 12 மறையாமல் இருக்கணும், நேசமாகாமல் இருக்கணும். இருந்தால், இருந்துருச்சுன்னு வைங்க, அவர்கள் யாருடைய அருளால் வெற்றி பெறுவாங்க அப்படின்னா சித்தர்களுடைய கடாட்சத்தால் அந்த அருளை பெற்று விடுவார்கள். சித்தர்களுடைய கடாட்சத்தை வைத்து அந்த அருளை பெற்று விடுவார். சார் இந்த மாதிரியெல்லாம் எங்களுக்கு இல்லையே அப்படின்னா இல்லை. அதாவது வந்து இப்ப நம்ம பேசுற சப்ஜெக்ட் வந்து தெய்வ கடாட்சம் நமக்கு எதன் மூலமாக கிடைக்கும்? அப்ப தெய்வ கடாட்சம் வந்து குலதெய்வத்தின் மூலமாக கிடைக்குமா, பொதுவாக இருக்கிற தெய்வங்களை வச்சு கிடைக்குமா, அல்லது வந்து என்ன சொல்லலாம்னா சித்தர்களை வைத்து கிடைக்குமா அப்படிங்கிறதான். இதுல வந்து என்ன சொன்னா சனி பெண் ராசியில் இருந்தால் குலதெய்வ கடாட்சம் கண்டிப்பாக உண்டு. கேது வந்து ஆண் ராசியில் இருந்தால் கண்டிப்பாக இருக்கிற அனைத்து விதமான தெய்வங்களில் உங்களுக்கு எதை பிடிச்சதை நீங்கள் கும்பிடுகிறீர்களோ அது ஒன்லி தெய்வம். முருகன், சிவனு அப்படிங்கிற ஆதிபத்தியம் எல்லாமே உங்களுக்கு வந்துடும். அப்படி வந்துடும் அப்படின்னு சொல்லிடும்போது நீங்க என்ன செய்யலாம், கண்டிப்பாக வந்து கேதுவோடைய ஆதிபத்தியத்தில் வந்து நீங்கள் வந்து பெரும் பலன் பெறலாம். குரு என்று சொல்லக்கூடிய லக்கணத்திற்கு 6, 8, 12 மறையக்கூடாது, பிளஸ் நேசமாகக்கூடாது. அப்படி நேசமாகாமல் இருந்து எந்த இடத்துல இருந்தாலும் சரிதான் அவர்கள் சித்தர்கள் வழிபாடை பண்ணலாம். இப்ப புரிஞ்சு போச்சா? இதுல உங்களுக்கு மாற்று கருத்துக்கள்லாம் வரலாம். மாற்று கருத்துக்கள்லாம் வந்து எனக்கு சனி வந்து ஆண் ராசியில் இருக்குது, அப்போ வந்து எனக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து குலதெய்வம் கடாட்சம் இல்லையா? கேது வந்து எனக்கு வந்து பெண் ராசியில் இருக்குது, அப்போ வந்து எனக்கு வந்து எந்த தெய்வத்தை கும்பிட்டாலும் எனக்கு பலன் கிடைக்காதா?
அப்படிங்கிறது இது ரெண்டும் கண்டிஷன் ஆஃப் வியூகத்தில். ஆனால் உங்களுடைய ஜாதகத்தில் குரு 6, 8, 12 மறையாமல் இருந்து குரு நேசமாகாமல் இருந்தால் நீங்கள் சித்தர் வழிபாட பிடிங்க. எனக்கு வந்து என்ன சொன்னா, சனி பெண் வீட்டில் இல்லை, சனி வந்து பெண் வீட்டில் இல்லை, கேது ஆண் வீட்டில் இல்லை. என்னை உதாரணம் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா வந்து என் ஜாதகம் வந்து இன்னைக்கு வரைக்கும் உயிரோட்டமாக இருப்பதற்கு காரணம் 2009 சித்திரை மாதம் பூச நட்சத்திரத்து அன்னைக்கு தான், பூச நட்சத்திரத்து அன்று தான் சாது சிதம்பர சாமிகளை வந்து நான் வந்து வழிபாடு பண்ண போனேன் 2009. இன்னைக்கு 16 வருடங்கள் ரன்னிங் ஆகிட்டு இருக்கு. இந்த 16 வருடத்துல தான் பெரிய யோகங்களை அடைந்தேன். அப்ப என் ஜாதகத்துல என்ன சார், குரு 9ல, லக்கணத்திற்கு 9ல. இப்ப புரிஞ்சிருச்சா? அப்ப கடவுள் வந்து ஏதாவது என்ன சொல்றான்னா 3 ஆப்ஷன் கொடுத்துருக்கான், ஒரு ஆப்ஷன் நமக்கு வந்து கண்டிப்பா கிடைக்கும். இதே மாரி வந்து சனி வந்து பெண் வீட்டில் இல்லை, கேது வந்து என்ன சொன்னா ஆண் வீட்டில் இல்லை, குரு 6, 8, 12 போய் மறைஞ்சு போயிட்டாயான்னா அதுக்கு மேல ஒண்ணும் செய்ய முடியாது. அதுக்கு மேல என்ன செஞ்சிருவீங்க? ஒண்ணும் பண்ண முடியாது. அதற்கு தீர்வெல்லாம் வந்து தீர்வு வந்து என்ன சொல்லியிருக்கு. இப்ப எந்த ஜாதகத்தில் வந்து எந்த பிரயோஜனமும் இல்லை, நான் இன்று வரை வந்து பெரிய கஷ்டப்பட்டு இருக்கேன். அதை நேரத்தான் சொல்ல, மூன்றாம் முறை என்றைக்கு என்ன சொன்னான்னா, அன்னைக்கு பிறகு என்னைக்கு பிறகு என்னைக்கு ரெகுலரா வழிபாடு பண்ணுங்க, கண்டிப்பாக தெய்வ கடாட்சம் கிடைக்கும், அப்படி போயிடணும், அவ்வளவுதான். இது வந்து என்ன சொல்றான்னா ஒரு கோட்டா மாதிரி. சனி என்ன, சனியோடைய கோட்டாவில நம்ம வந்தோமா, அல்லது என்ன சொன்னான்னா கேதுவோடைய கோட்டாவில நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோமா, அல்லது குருவோடைய கோட்டாவில வாழ்ந்துட்டு இருக்கோமா? நான் குருவோடைய கோட்டாவில தான் வந்துட்டு இருக்கேன். ஆக குலதெய்வ கடாட்சம் இல்லைன்னு நான் சொல்லலை. அதாவது வந்து இன்புட் ஆஃப் ஈகம் வந்து என்ன சொன்னான்னா, எனக்கு ஜீவ சமாதிக்கு நான் போகாம இருக்கவே முடியாது. மாசம் மாசம் கரெக்டா போயிடுவேன். குலதெய்வத்துக்கு கூட வந்து என்ன சொன்னான்னு, சில நேரங்கள் என்னால ஆபீஸ்ல போக முடியலன்னா பக்கத்துல நான் உட்காந்துருக்கிற ராஜபாளைய ஆபீஸ்ல இருந்து 10 கிலோமீட்டர் தான், போக முடியலன்னு டிரைவர்கிட்ட காசை கொடுத்து விட்டு என்ன செஞ்சிடறேன் தெரியுமா, பிரசாதத்தை வாங்கிட்டு வர சொல்லி. அப்ப பூச நட்சத்திரத்தை அன்னைக்கு என்ன வேலை இருந்தாலும் என்ன செய்ய நான் போட்டுட்டு ஓடிடுவேன். என்ன காரணம்னா அங்க அந்த சித்தருடைய ஈர்ப்பு சக்தி, என்னுடைய ஜாதகத்தில் இருக்கிற குரு ஆதிபத்தியமுடைய இந்த அமைப்பு எனக்கு வந்து மேன்மையை கொடுத்தது. இதெல்லாம் புரிஞ்சுக்கிடுங்க. அடுத்து இன்னொரு கணக்கு, இது ஒரு கணக்கு. சனி பெண் வீட்டில் இருக்கணும், கேது ஆண் வீட்டில் இருக்கணும், குரு 6, 8, 12 மறையாமல் நேசமாகாமல் இருந்தால் ஒரு 3 விதமான கோட்பாடுகளை நாம் வந்து கொடுத்துருக்கோம். அந்த கோட்பாட்டு விதமாக நீங்க வந்து வெற்றி பெறலாம் அப்படின்னு உங்களுக்கு சொல்லியாச்சு. அதற்கடுத்து அதாவது வந்து நம்ம ஜாதக கட்டத்தை 3 விதமாக பிரிப்பாங்க. மேசம் டு கடகம் ஒரு பகுதி, சிம்மம் டு வந்து விருச்சிகம் வந்து ஒரு பகுதி, தனுசு டு மீனம் வந்து ஒரு பகுதி. 4 4 கட்டங்கள் வந்து வரும். அப்ப எந்த ஒரு மனிதனுக்கு வந்து என்ன சொன்னான்னா மேச லக்கணத்திலிருந்து கடக லக்கணத்து வரைக்கும் வந்து லக்கணம் விழுந்திருக்கு. மேசத்துல லக்கணம் விழுந்திருக்கியா, இல்ல ரிஷபம் மிதுனம் கடகத்துல லக்கணம் விழுந்திருக்குன்னா அவர்கள் பெண் தெய்வ வழிபாடு பண்ணுங்க. இந்த மூணுலையும் நமக்கு எந்த வித பாசிபிலிட்டிஸ் இல்லையா, நான் என்ன பண்றது அப்படின்னா அதுக்கும் சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கான், மேசம் டு கடகம் லக்கணமாக இருந்தால் அவர்கள் பெண் தெய்வ வழிபாடு பண்ணினால் கண்டிப்பாக உங்களுக்கு உங்க ஜாதக ரீதியாக ஈர்ப்பு சக்தி கிடைக்கும். அதே சமயத்துல சிம்மம் டு விருச்சிகத்திற்கு நீங்கள் வந்து லக்கணம் உங்க லக்கணம் விழுந்திருந்ததுன்னா நீங்கள் ஆண் தெய்வத்தை கும்பிடுங்க, கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை பெருத்த மாற்றத்துக்கு போகும். அதனால மாற்றம் வராது நடக்காதுன்னுலாம் சொல்லவே மாட்டேன். மாற்றம் வரும், கண்டிப்பாக வரும், அது நடக்கும். அதே சமயத்துல தனுசு டு மீனத்துல வந்து உங்களுடைய லக்கணம் தனுசு லக்கணம் மட்டும்தான், லக்கணாதிபதியை கணக்கெடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது, லக்கணம் மட்டும்தான். அப்ப தனுசு டு மீனத்துக்குள்ள வந்து நீங்கள் வந்து உங்களுடைய லக்கணம் இருந்தால் சித்தர் வழிபாடு பண்ணுங்க, குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. இவ்வளவுதான் ஜோதிடத்தில் சொல்லப்பட்டுள்ள சுருக்கம். அப்ப மனித வாழ்க்கையில் வந்து சனியை வைத்தும் கேதுவை வைத்தும் குருவை வைத்து தான் தெய்வ கடாட்சத்தை நாம் கண்டுபிடிக்க முடியும். இந்த மூணுல ஏதாவது ஒண்ணு உங்களுக்கு இல்லாமல் போகவே போகாது. அதற்கு மேல ஒரு பயங்கரமான அபாக்கியசாலி அப்படின்னு நான் வந்து என்ன சொல்றேன்னா வந்து அந்த மூணுல இல்லைன்னா அதுக்கு பிறகு மேசம் டு கடகத்திலையும் சிம்மம் டு விருச்சிகத்திலையும் தனுசுல இருந்து மீனத்துல வரைக்கும் நீங்க வந்து உள்ள அந்த ஆதிபத்தியமுடைய என்ன சொல்றான்னா முத ஆதிபத்தியத்திற்கு வந்து பெண் தெய்வமும், ரெண்டாவது ஆதிபத்தியத்திற்கு ஆண் தெய்வமும், மூணாவது ஆதிபத்தியத்திற்கு வந்து என்ன சொல் சித்தர் வழிபாடும் குலதெய்வ வழிபாடும் நீங்கள் பண்ணினீர்கள் என்று சொன்னால், அதாவது என்ன சொல்றான்னா 10 விதமான இதுல வந்து நம்ம எதுல போறது அப்படின்னு சொல்லி தவியா தவிச்சிட்டு இருப்பீங்களே, பெரிய தவியா தவிச்சுக்கிட்டு இருப்பீங்களே, அந்த தவியா தவிக்கிறதை வந்து என்ன சொல்றான்னா ரேட்டிபிகேஷன். உனக்கு இந்த வழிதான்ப்பா, இந்த ரோ தான். மொத்தம் என்ன சொல்றான்னா 6 ரோ சொல்லியிருக்கான். முதல் 3 ரோ ஃபர்ஸ்ட், ரெண்டாவது ரோ 3 செகண்டு. முதல் ரோவில் இடம் கிடைக்காதவன் என்ன சொன்னான் ரெண்டாவது ரோவுக்கு வா. ரெண்டாவது ரோவுக்கு வந்து என்ன சொன்னான்னா எந்த கண்டிஷனுமே கிடையாது. மேசம் டு கடகம் வந்து என்ன சொன்னா பெண், சிம்மம் டு வந்து என்ன சொன்னான்னா விருச்சிகம் வந்து ஆணு, அதற்கடுத்த என்ன சொன்னா சித்தர் வழிபாடும் குலதெய்வ ஈஸியா முடிச்சுட்டு போயிடலாம்.
தனுசு டு மீனம் வழிபாடும்
அதுல ஒண்ணுமே இல்லைன்னா சில பேர் வந்து என்ன சொல்றாங்கன்னா சில பேருக்கு இருக்கும், சில பேருக்கு இல்லாமல் இருக்கும். இதெல்லாம் வந்து என்ன சொல்றான்னா வந்து பயங்கரமான யோகத்தை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். எதையுமே ஒரு ஸ்பிரிச்சுவலோட வாழ்க்கை நடத்தணும்.
இப்ப ஸ்பிரிச்சுவலோட வாழ்க்கை, அந்த ஸ்பிரிச்சுவலோட நம்ம வந்து என்ன சொல்றோம்னா வந்து வாழ்க்கையை நடத்தும் போது வாழ்க்கை வந்து கண்டிப்பாக வந்து சிறப்பாக இருக்கும். அதனால தெய்வ அருள் உண்டா இல்லையா என்பதை கண்டுபிடிக்கக்கூடிய ரகசியம் இதுதான். அந்த தெய்வ அருளையும் கடாட்சத்தையும் நமக்கு பிரபஞ்சத்திடம் இருந்து பெற்றுத்தரக்கூடிய மூணு வித கர்த்தாக்கள் ஒன்லி யார் என்று சொன்னால் சனி. சனி. அதற்கடுத்து என்ன சொன்னான்னா, ரெண்டாவது என்ன சொன்னான்னா வந்து கேது, மூணாவது குரு. அப்ப கேதுவுக்கு தான் முதல் முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. அப்ப கேது என்று சொன்னால் விநாயகர் முதல் உலகத்தில் வந்து இருக்கின்ற பெரிய பெரிய கோவில்கள் நிர்மாணம் பண்ணி இருக்காங்க இல்லையா? அப்ப கேது ஆண் வீட்டில் இருந்தால் நீங்க எந்த கோயிலுக்கு போனாலும் உங்களுக்கு கடாட்சம் வந்து பயங்கரமா கிடைக்கும். சார் பெண் வீட்டில் இருக்குது நான் போகலாமா? அது உங்களுடைய விருப்பம், அவ்வளவுதான். நமக்கு எந்த வழியில வர வேண்டியது இருக்கு அப்படின்னு நான்லாம் வந்து என்ன சொன்னேன்னா, எந்த பெரிய கோவிலுக்கு ஏன்னா வந்து என்ன சொல்றேன்னா, என்னை பொறுத்தவரை என்ன சொல்றான்னா, என்னுடைய லக்கணம் வந்து என்ன சொன்னான்னா, சிம்மத்திலிருந்து விருச்சிகத்துக்குள்ளதான் என்னுடைய லக்கணம் இருக்கு. அப்ப நான் வருஷம் ஒரு தடவை கம்பல்சரியா திருப்பதிக்கு போவேன். ஏன்னா திருப்பதிக்கு போவேன் அப்படின்னு சொல்லி வரும்போது அங்க வந்து என்ன சொல்றான்னா வந்து திருப்பதிக்கு போவேன்னா அது ஆண் தெய்வம். திருப்பதிக்கு போறதுக்கு காரணம் ஆண் தெய்வம். அதுல 1 லட்சம் எப்படி செலவழியும்? 1 லட்சம் செலவழியும். ஏன்னா ஒரு குடும்பம் நாங்க பிள்ளைகள் எல்லாம் சேர்ந்து போகும்போது 1 லட்ச ரூபா செலவழியும். ஆனால் அதை கண்டிப்பா டிக்கெட் போட்டு அதுக்குண்டான ஆதிபத்தியங்களை பண்ணி நீட் பண்ணி எங்க வீட்டுல எல்லாம் பண்ணிடுவாங்க. பண்ணிட்டு நம்ம போயிட்டு ஒரு ஹாப்பினஸ்ஸா வருவோம், ஒரு மொட்டையை போடுறது. அப்ப அங்க போயிட்டு வந்த பிறகு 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 நம்மளுடைய லக்கண ரீதியாகவும் நமக்கு வந்து ஒரு ஆண் தெய்வத்தோடைய துணையை நான் வந்து 1997ல பிடிச்சேன். 1997ல பிடிச்சேன். அந்த 1997க்கு பிறகு எனக்கு 2 குழந்தைகள் பிறந்தது. ஏன்னா நம்ம என்ன ஏன் இந்த கண்டென்ட்ஸை பேசுறோம்னா, 1997ல போனேன், 98ல ஒரு குழந்தை, பெண் குழந்தை. அதுதான் இன்னைக்கு வந்து என்ன சொல்றாங்கன்னா, 2ஆம் தேதி வந்து என்ன சார், 2/12/2025 அன்னைக்கு பாண்டிச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் அனசீசியா டாக்டரா ஜாயின் பண்ண போகுது, மயக்க மருந்து நிபுணராக ஜாயின் பண்ண போகுது. 1.5 லட்ச ரூபா சம்பளம். அவன் வந்து திருப்பதிக்கு போயிட்டு வந்தான். அப்பதான் திருப்பதிக்கு முதல்ல நாங்கள் போகிறோம். திருப்பதிக்கு வந்து அந்த காலகட்டத்தில் வந்து ஒரு நெருக்கடியான சந்தர்ப்பத்திற்கு பிறகுதான் போய் மொட்டை வெட்டு போகிறது அந்த குழந்தை. அதற்கு பிறகு 2000ல ஒரு பையன், 2000த்துல பையன். அவன் வந்து என்ன சொன்னான், இன்னைக்கு அவர் டாக்டராக தான் இருக்கார், நல்ல சம்பளம் வாங்குறார், அரசாங்கத்தில் வந்து ட்ரைனிங் எடுக்கிறார், ஆர்த்தோவா ட்ரைனிங் எடுக்கிறார், மதுரையில் இருக்கார். உங்களுக்கு சொல்லியிருப்பேன், இதை பெருமைக்காக சொல்லலை. ஏன்னா தெய்வங்களால் நமக்கு வந்த சொத்துக்களும் சந்தோஷங்களும். ஜாதகம் கரெக்டாக இருக்கா? அப்போ அந்த விருச்சிகம் டு, அதாவது சிம்மம் டு விருச்சிகத்திற்குள்ள போய் என்னுடைய லக்கணம் உட்கார்ந்ததுனால ஆண் தெய்வம், ஓகேவா? அப்ப அந்த ஆணை பிடிச்சதுனால வெற்றி. அதனால எல்லா மனிதருக்கும் நல்லது நடக்கணும். நீங்க இதெல்லாம் தெரிஞ்சுக்கிடுங்க. தெரிஞ்சுக்கிட்டு என்ன சொன்னா அழகா காய நகர்த்துங்க. நீங்களும் இந்த உலகத்தில் பாக்கியத்தை அனுபவிக்க தகுதியானவர்கள் தான். தெரியாம தான் எங்கெங்கோ அலைகிறோம். அலையவே வேண்டாம். சனி குலதெய்வம், கேது உலகத்தில் இருக்கிற அனைத்து விதமான தெய்வங்கள், அது ஆணாகவும் இருக்கலாம் பெண்ணாகவும் இருக்கலாம். கேது ஆண் ராசியில் இருந்தால், குரு 6, 8, 12 மறையக்கூடாது, நீசமாகக்கூடாது. அப்ப இவர்கள் வந்து என்ன சொன்னான்னா தெய்வ அருள் பெற்றவர்கள் தான், தெய்வ அருள் பெற்றவர்கள் தான். ஏன்னா குரு ஜாதகத்திலிருந்து கெட்டு போகக்கூடாது, அவ்வளவுதான். கெட்டு போகாமல் இருந்தால் கண்டிப்பாக சித்தர்களுடைய கடாட்சமும் குருக்களுடைய ஆசீர்வாதமும் கண்டிப்பாக கிடைக்கும். பரிச்சித்து பாருங்கள், உங்களுக்கு எல்லாம் இருக்கும், நீங்களும் நன்றாக இருப்பீர்கள், இருக்கணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்தி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.